வணக்கம். இது வந்து ஒரு புத்தக விமர்சனம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இது வந்து ஒரு வாசகனா, ஒரு புத்தக ஆர்வலரா, ஒரு தமிழ் மேல இருக்கிற ஒரு தீவிர காதலரா எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த ஒரு உணர்வு மூலமா நான் தேடி தேடி போய் படித்த நேசித்த புத்தகங்கள் mahaperiyava. இதுதான் புத்தகத்தினுடைய தலைப்பு. Vikatan பதிப்பகம் புத்தகத்துல வெளியிட்டது. இது வந்து விஎஸ்வி அவர்கள் எழுதினது. இந்த புத்தகத்தினுடைய கதாநாயகரும் இந்த புத்தக ஆசிரியரும் என்னால ஒரு தொலைவிலிருந்து வணங்கப்பட வேண்டியவர்கள், போற்றப்பட வேண்டியவர்கள். ஸோ அவங்கள விமர்சிக்கிற தகுதியெல்லாம் நம்மளுக்கு கிடையாது. ஒரு வாசக அனுபவமா, ஒரு ஆன்மீக அனுபவமா எனக்கு கிடைச்சது உங்களுக்கும். சாதாரணமா இந்த மாதிரி விமர்சனத்தை பத்தி நான் சொல்லும்போது குறிப்புகள் வச்சுக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. படிச்சதை அப்படியே சொல்லிடுவேன். ஆனா இப்ப நான் மனசுல இருந்து சொல்லணும்னாலும் எதை சொல்லணும் எதை விட்டுறக்கூடாதுன்ற ஒரு தவிப்பு இருக்கிறதுனால ஒரு குறிப்பு வச்சுக்கிட்டு தான் சொல்றேன். எதை எதை பத்தி சொல்லணும் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. அதனால குறிப்புகள் உதவியோட தான் நான் துவங்குறேன். இசை விமர்சனம் அப்படின்னு சொன்னா யார் நம்மளுக்கு ஞாபகம் வருவா? சுப்புடு. அவர் வந்து இசை விமர்சக பிதாமகர். அவரை மாதிரி விமர்சனம் பண்ணவங்க யாரும் இல்லை. சுப்புடுன்னு சொன்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க. ஏன்? அவ்வளோ ஞானஸ்தர். அந்த இடத்தை அவருடைய மறைவுக்கு பின் ஒருத்தரால் ஈடுகட்டி நிரப்ப முடிகிறது என்றால் அதற்கு அவர் நியாயம் செய்கிறார் அப்படின்னு சொன்னா அது விஎஸ்வி அவர்கள் தான். அவங்க வந்து ஆனந்த விகடன்ல இந்த சரிகம பதினி எழுதினாரு. அந்த இசை விமர்சனம் ஒவ்வொரு மாதமும் டிசம்பர்ல அந்த மார்கழி சீசன்ல வரும். அந்த ஒரு பர்டிகுலர் இதை எழுதி வாசகர் மனசுல நீங்காத இடம் பிடித்த அந்த விஎஸ்வி அவர்கள் தான் இந்த புத்தகத்தின் ஆசிரியர். இதுல வந்து இந்த புத்தகத்தை பத்தி நான் கேள்விப்பட்டோன்னே இதை உடனே படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். எல்லா இடத்துலையும் தேடினேன், ஒரு புத்தகங்கள் கிடைக்கல, இன்க்ளூடிங் எகின் பாதம்ஸ்ல கிடைக்கல. சரி, இது யார் பப்ளிஷ் பண்ணாங்களோ அங்கேயே போய் கேட்டுடலான்னு விகடன் ஆஃபீஸ்க்கே போய் கேட்டேன். இல்லைங்க, இப்போ இது அவுட் ஆஃப் பிரிண்ட், நாங்கள் இப்போ அடுத்த பிரிண்ட் போடுறதுக்கு டைம் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ இது எப்படி தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு வேண்டாத தெய்வம் கிடையாது. ஸோ மகாபெரியவரே சரண் அடைஞ்சோன்ற மாதிரி இதை எழுதி நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கன்னு. ஸோ இப்போ நண்பர்கள் மூலமாக விஎஸ்வி அவர்களுடைய அறிமுகம் கிடைச்சிது. அவர் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டார். சாதாரணமாக யாரும் அப்படி கூட மாட்டாரா அவர். ஸோ விகடன் குழுவினர் சொன்னாங்க. அவர் எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிது. அவர் போய் மீட் பண்ணேன். இந்த மாதிரி விமர்சனம் ஒன்று இப்போ எழுதணும்னு சொல்கிறாங்க, ஆனால் விமர்சனங்கிறதுனால இல்லை, அனுபவத்தை சொல்லணும், அந்த புத்தகத்தை நான் படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் தன்னுடைய சொந்தமாக தான் வச்சிருந்த காப்பியிலேருந்து ஒன்று எடுத்து கையெழுத்து போட்டு ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு கொடுத்தாரு. ஸோ அந்த பிதாமகரனுடைய காலடி பணிந்து அந்த புத்தகத்தை வாங்கினேன் நான். அதுக்கப்புறம் அந்த புத்தகத்தை வீட்டுக்கு வந்து படித்தேன். காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிச்சது சாயந்தரம் எட்டு ஒம்பது மணிக்கு தான் முடித்தேன். நடுவில் எப்போ சாப்பிட்டேன் என்னங்க எனக்கு தெரியாது. அந்த மாதிரி என்னை உள்ளே இழுத்துட்டு போயிடுது அந்த புத்தகம்.
ஏன் அப்படின்னு சொன்னா அந்த புத்தகம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. எப்படி நான் வந்து முருகன் ரூட்டை ஃபாலோ பண்ணாம உலகத்தை சுத்தி வந்தெல்லாம் பண்ணாம அவஸ்தைப்பட்டு கடைசியில் கணேசர் ரூட்டு தான் கரெக்டு அப்படின்னு அவரையே நேராக போய் பார்த்து வாங்கின்னு வந்துட்டேனோ ஞானப்பழம் மாதிரி அந்த புத்தகத்தை. இந்த புத்தகமும் கணேசரில் தான் ஆரம்பிக்குது. அதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, பரணிதரன் அவர்கள் தெய்வத்தின் குரல் அதெல்லாம் எழுதின, அதுக்கு தொகுப்புக்கெல்லாம் உதவி இருந்த ரா கணபதி அவர்கள், அன்பே அருளே அது பரணிதரனோடது, அன்பு அறுபது அது மாதிரி விஷயங்களை எழுதினவர் ரா கணபதி. கணேச சர்மா பெரியவர் வரலாறை தொகுத்து அதை உபன்யாசமா பண்ணக்கூடியவர். அதே மாதிரி சாம்பமூர்த்தி சிவாச்சாரியர், இவர் தான் முதல் முதல்ல mahaperiyava வரலாறுன்னு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுன்னு நினைக்கிறேன் அப்பயே போட்டார் அந்த புத்தகத்தை. நான் அதையும் படிச்சிருக்கேன். அதை தவிர தெய்வத்தின் குரல் ஏழு பாகம், இது எல்லாத்தையும் கலந்து இந்த ஐந்து அமிர்தங்களையும் ஒன்னா சேர்த்து பஞ்சாமிர்தமா நம்மளுக்கு கொடுத்துருக்காரு விஎஸ்வி அவர்கள். பஞ்சாமிர்தத்துல எல்லா கனிகளும் போடப்பட்டு அதை இணைப்பு விஷயமா தேனும் சர்க்கரை பாகும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பாகு தான் விஎஸ்வி அவர்களுடைய எழுத்து. அது வந்து தங்கு தடையில்லாம ஒரு நதி மாதிரி ஓடுது. இதற்கு ரொம்ப அழகா செட் பண்ற மாதிரி அது கூட இணைந்து வர்ற மாதிரி விஎஸ்வி பாஷையில சொல்லணும்னா பக்கவாத்தியம், அது ரொம்ப பக்காவா வாசிச்சிருக்காரு ஆர்டிஸ்ட் கேசவ் அவர்கள். ஹிந்துவோட காட் கார்ட்டூனிஸ்டா எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவருடைய இன்னொரு சைட்ல கிருஷ்ணா ஃபார் டுடேன்னு அவர் டெய்லி போடுற அந்த விஷயங்கள் எங்கெங்கேயோ நம்மளை கொண்டு போகுது. அவர் தான் இதுக்கு பெரியவா காலத்தினுடைய படங்களை எல்லாம் வரைஞ்சிருக்காரு. சில விஷயங்களுக்கு மூலப்படமும் கூட கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த கேசவோட படம் அதை வந்து இன்னும் கொஞ்சம் மெருகேத்தி காமிக்குது. அப்படி ஒரு விஷயத்த இந்த படம், இந்த புக்கு உங்களுக்கு அந்த அனுபவத்தையும் சேர்ந்து கொடுக்குது. இது வந்து சக்தி விகடன்ல தொடராக வந்துட்டு இருந்தது. கேசவோட படங்கள் வார வாரம் அதுக்கு மெருகு ஊட்டுச்சு. இந்த புத்தகத்துக்கு முன்னுரை அணிந்துரை கொடுத்திருக்கிறவர் திருப்பூர் கிருஷ்ணன். அவர் ஒரு மாபெரும் ஆன்மீகவாதி, கலா ரசிகர், எழுத்துலக மேதை, எப்படி வேணாலும் சொல்லலாம். அவர் இதுக்கு முன்வந்திருக்கிறது. ஸோ இது எல்லாமே சேர்ந்து இந்த புத்தகத்தை வேற ஒரு தளத்துக்கு எடுத்துட்டு போகுது. இந்த இதுல வந்து கணபதியிலேருந்து துவங்குதுன்னு சொன்னேன். மகாபெரியவர் வந்து ரெண்டு பேரை, ரெண்டு தெய்வங்களை ரொம்ப அதிகமா சொல்லுவார். அதை சொல்லி சொல்லும் போது அவரே குழந்தையா மாறிடுவார். ஒன்னு அம்பிகை மைந்தன், இன்னொன்னு அஞ்சனை மைந்தன். இந்த பக்கம் கணேசர் பிள்ளையார், இந்த பக்கம் அனுமன். இது ரெண்டுமே வந்து பெரியவர் அடிக்கடி சொன்ன விஷயங்கள். தன்னுடைய பேச்சுல, செயல்ல எல்லாத்துலயும் அவர் அதை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி என்னோட இந்த புத்தகத்தினுடைய அனுபவத்தை எப்படி சொல்றேன்னா, செலக்டடா சில விஷயங்கள் என்னை பாதித்த, ஒரு வகையில மனசை உருக்குன விஷயங்கள், ஒரு சமயம் சில அதிர்ச்சியான விஷயங்கள். இந்த மாதிரி அதிர்ச்சினா நெகட்டிவ் சைட்ல இல்லை, மனசுக்கே ஒரு இனம் புரியாத இது இருக்கும், தூக்கி வாரி போடுன்னு சொல்றாங்களா அது மாதிரி. முதல்ல அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி, மகாத்மாவனுடைய சந்திப்பு. பெரியவரும் மகாத்மாவும் சந்திச்சாங்க. ரெண்டுமே ரெண்டு ஆத்மாவும் மகாத்மான்னு சொல்லக்கூடிய விஷயம்தான். அந்த மாதிரி இரு மகாத்மாக்கள் சந்தித்த அந்த நிகழ்வு, அதை அவர் அந்த இதுல இருந்து எழுதி அழகா விஎஸ்வி அதை தொகுத்து சொல்றாரு. கேசவ் அதுக்கு போட்ட அந்த படம் வந்து ரொம்ப அருமையா இருக்கு. அந்த பர்டிகுலர் விஷயத்துல ஆஹ் இவரோட மகாத்மாவோட இறப்பு துப்பாக்கியால தான் நிகழப்போகுது அப்படின்னு பெரியவர் வந்து சூக்ஷ்மமா சொல்றார். அதை சுட்டி காமிச்சிருக்காரு. உண்மையிலே அதை படிக்கும்போது ஒரு அதிர்ச்சி, பிரமிப்பு. அதுதான் நடமாடும் தெய்வம்னு சொல்றோம். அதாவது வருமுன் உரைப்பதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தெய்வத்தை தவிர வேற யாரால சொல்ல முடியும் அதை. அப்படி ஒரு விஷயம்தான் அதை இதை சொல்லியிருக்காரு. என்ன ரொம்ப இந்த புத்தகத்துல எனக்கு மறக்கவே முடியாத விஷயத்துல அதுவும் ஒண்ணு. அதுக்கு பிறகு அந்த பாலகாண்டத்திலேருந்து நடுவில் எப்படி வந்துருதுன்னா, ஒரு குழந்தை பத்தி குழந்தை பருவத்திலேருந்து வளர்ற ஒரு விஷயம், அப்புறம் மற்றது இப்படி மாறி மாறி வந்துட்டு இருக்கு. அந்த இதுல ஆறு அவர் சன்னியாசம் ஏற்ற பிறகு ஆறு ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் வந்து அவருக்கு எல்லா இதுவும் சொல்லித்தராங்க, சாஸ்திரங்கள், படிப்பு சம்பந்தமான எல்லா விஷயங்களும் சொல்றாங்க. அதை சொல்லி தந்தது மகேந்திர மங்கலம் சொல்லிட்டு திருச்சி பக்கத்துல. நான் அங்க திருச்சியில இருக்கும்போது போயிட்டு வந்திருக்கேன். அங்க இப்போ ஒரு பாடசாலை இயங்குது. பெரியவரை பத்தி இந்த இடத்துல விஎஸ்வி அவர்கள் அழகா ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது ஒண்ணு படிச்சுட்டே இருக்கும்போது ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா அந்த பக்கத்தை அப்படி திருப்பிட மாட்டார். அதை வச்சு அதுல யார் எக்ஸ்பர்ட்டோ அவங்கள வர வச்சு அதற்கான விளக்கத்தை கேட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்ததுக்கு போவார். இதுல என்ன சார் பெரிய விஷயம் இருக்குன்னு நீங்க கேட்கலாம். அதுல உண்மையிலே பெரிய விஷயம் இருக்கு. தெரியாத விஷயம் இப்ப இருக்கிறவங்களுக்கு அது எப்படின்னா உடனே கூகுளை பார்த்தா தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதை நடந்தது நூறு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இப்பயும் அது இன்னும் பொருத்தமா இருக்கும். எப்படின்னா இப்பயும் மேபி நீங்க தேடுதல் யார்கிட்ட கேட்குறீங்கன்ற இது மாறலாம். நீங்க தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கலாம், கூகுளில் கேட்கலாம், வேற ப்ரௌஸ் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லுவீங்க. ஆனா ஒரு கேட்டு தெளிவடைந்ததுக்கு அப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க அப்படிங்கிறத இங்க விஎஸ்வி விளக்குறார். அதே மாதிரி இந்த இந்த இடத்துல அவர் அதுக்கு தேர்ந்தெடுத்துக்கிற வார்த்தைகள்லாம் தான் தெளிவு பெற்று விற்பன்னர்களை அணுகி அதை பற்றி புரிந்து கொண்டு அதற்கு அடு பின்பே அடுத்த பக்கத்திற்கு அவர் நகருவார் அப்படின்னு அந்த வார்த்தையை ரொம்ப பொறுக்கி எடுத்து போட்டிருக்காரு அந்த இடத்துல விஎஸ்வி. அந்த இடத்துல அந்த இடத்துல ஒரு செயலோட விஷயம் எவ்வளோ நல்ல இடத்துக்கு போகுது அப்படிங்கிறத அந்த பெரியவருடைய அந்த குணத்தையும் நம்மளுக்கு காமிக்குது. அதே மாதிரி கும்பகோணத்துல மடம் இருக்கும்போது அங்க ஒரு செட்டியார் வந்து மடத்துக்கு மளிகை சாமான்லாம் கொடுத்துட்டு இருந்தார் நித்தியப்படி. அவரும் அவருடைய துணைவியார் ஆச்சி, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மிகப்பெரிய சிவபக்தர்கள். அண்டு சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பெரியவர் பண்ணும்போது அந்த மணி சத்தம் கேட்காம அதை கேட்டா வந்து அப்புறம் தான் சாப்பிட்றதுக்கே போவாராம் செட்டியார். அந்த அளவுக்கு இருந்தவர். மடம் வந்து அப்போ ரொம்ப சீனமான நிலைமையில இருந்தது. அவருக்கு கடன் பட்டுது. அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியல. செட்டியார் வந்து பரமபதம் அடைந்துட்டார். அதே மாதிரி ஆச்சியும் காலம் தவறிட்டாங்க. அதுக்கப்புறம் மடம் வந்து அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி காஞ்சிபுரம் வந்தாச்சு. காஞ்சிபுரம் வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் பெரியவர் லைன்ல நிற்கிற ஒருத்தரை தன்னுடைய அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு அவரை கூட்டணும் வாப்பா அப்படின்னு சொல்றாங்க. அவர் என்ன ஏதுன்னு புரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே பெரியவர்கிட்ட வர்றாரு. எப்படி பாருக்க சௌக்கியமா அப்படின்னு கேட்டோன்னே அவருக்கு முதல்ல புரியல. உங்க தாத்தாக்கும் பாட்டிக்கும் நாங்க மடம் கடன் பட்டிருக்கு, அதை திருப்பி கொடுக்க தான் நான் உன்னை கூப்பிட்டேன்னு சொல்லி மடத்து இவரை கூப்பிட்டு கேஷியரை கூப்பிட்டு அவருக்கு அந்த பணத்தை கொடுங்கன்னு சொல்லி அவருக்கு சொன்ன கணக்கை சொல்றாரு அவரு. அதாவது வந்து அந்த வாங்கின கணக்குக்கு சரியா பேங்க்ல என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்களோ அந்த வட்டியை போட்டு கொடுக்க சொல்லியிருக்காரு திரும்பி. இதுல ரெண்டு விஷயம் புலப்படுது. ஒன்று த ஒன்று வந்து மனிதன் ப பண்ண வேண்டிய செயல், இன்னொன்று தெய்வ அற்புதம். மனிதன் பண்ண வேண்டிய செயல் என்ன? ஒரு கடன் வாங்கினீங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த கடனை திருப்பி கொடுப்பது உன்னுடைய பொறுப்பு, அது ஒரு தார்மீக கடமை அப்படின்னு சொல்றோம். அதை பெரியவர் நடத்தி காமிச்சிருக்காரு. மடாதிபதியா இருந்தாலும் ரொம்ப சுலபமா அதை விட்டுட்டு போயிடலாம். இப்ப இருக்கிற நிலைமையில பொருத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதே சமயம் அந்த பையன்தான் செட்டியாரோட பேரன் அப்படிங்கிற அந்த அற்புதம் ஒரு தெய்வ செயலால நிகழுது. அது வந்து தெய்வத்தை தவிர வேற யாராலையும் அதை பாயிண்ட் அவுட் பண்ண முடியாது. இது ரெண்டும் இணைந்து இந்த விஷயத்தை சொல்லும்போது உண்மையிலே படிக்கும்போது நம்மளுக்கு அந்த ஒரு புல்லரிப்பு ஏற்படுகிறது. அந்த மாதிரி இருக்கும்போது இன்னொன்னு ஒரு அருமையான விஷயம் சொல்றாரு. காமாட்சி அம்மன் கோயில் கோபுரத்துல அதுக்கு வந்து தங்கத்தாலான ஒரு விமானம் பொருத்தணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. பெரிய ஒரு அனுகிரகம் பண்றாரு அதுக்கு. அப்போ அங்க சங்கீத கலாநிதி மகாராஜபுரம் விஸ்வநாத ஐயர் வந்திருக்காரு. மகாராஜபுரம் சந்தானம் அவரோட அப்பா. அவர் கூப்பிட்டோடனே உனக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் தெரியுமா அப்படின்னு பெரியவங்க கேட்குறாங்க. கேட்ட உடனே ஏதோ கொஞ்சம் அப்படி தெரியும், சரி பாடு அப்படின்றார். அவர் பாடினோடனே அங்கே இருக்கிற லேடிஸ் இருந்தவங்களாம் எல்லாரும் சேர்ந்து அவங்களும் சொல்றாங்க. அது முடிச்ச உடனே இது மாதிரி விமானத்துக்கு பொன் வேணும் அப்படின்னு அந்த கோரிக்கை அங்கே வைக்கப்படுது. கையில இருந்த காலில் இருந்தவங்க காதுல மூக்குல எல்லாத்தையும் கட்டி கொடுக்குறாங்க. அந்த ஆச்சாரி பின்னாடி சொல்றாரு, நான் அந்த விமானத்துக்கு அதை பவுனை உருக்குனா ஒரு குந்துமணி கூடல ஒரு குந்துமணி குறையில கரெக்டா இருந்தது அந்த கலெக்ட் பண்ண ஆபரணங்கள் எல்லாம். அது எப்படி அமைஞ்சதோ பெரியவங்களுக்கு தான் தெரியும்னு அவர் சொல்றாரு. ஸோ கழட்டி கொடுத்த ஆபரணங்கள் அந்த எடைக்கு சரியா இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய அற்புதம். ஆனா சாதாரணமா அது காமாட்சி நடத்திண்டா அப்படின்னு பெரியவர் சொல்லிட்டு அந்த பக்கம் போயிடுவாரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்பிகை மைந்தன், அஞ்சனை மைந்தன் ரெண்டு பேரையும் சொல்லும் போது பெரியவருக்கு எப்படி சந்தோஷம். ஸோ வடநாட்டுல ஏன் ஆஞ்சநேயருக்கு ஜாங்கிரி மாலை போடுறாங்க, நம்ம ஊர்ல ஏன் வடமாலை போடுறாங்கிறதுக்கு பெரியவர் அழகான ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு ரெண்டுத்துக்குமே. ஏன் வந்து அதை அப்படி செய்யணும், ஆனா ரெண்டுமே எதனால ஆனது அப்படின்னு சொல்லும் போதுதான் அவருடைய அந்த சமையல் பத்தின அறிவும் நம்மளுக்கு புலப்படுது. ரெண்டுமே உளுந்தால் ஆனது. ஸோ உளுந்துங்கிறது எதுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ராகு தோஷத்திற்கு ஒரு பரிகாரம். ராகு வந்து ஆஞ்சநேயரை யார் பிரீத்தி பண்றாங்களோ அவங்களை நான் அணுக மாட்டேன்னு ஒன்று சொல்லியிருக்காரு. ஸோ கிரக நிவாரணம்க்கும் அவர் வழி சொல்றாருங்கிறது அங்கே இம்பார்ட்டன்ட். வடநாட்டில் வடைங்கிறத விட அங்கே அதிகமாக தித்திப்பு தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய குளிருக்கு ஏற்ற மாதிரி தித்திப்பு தேவைப்படும். அதே தென்னாட்டில் குளிர் கிடையாது, இங்கே காரமாக வேணும். ஸோ அதனால் அந்த டிஃபரன்ஸை பிரித்து ஏன் இங்கே உளுந்தும் அங்கே ஜாங்கிரி மாலையும் போடுறாங்கன்னு அவர் சொல்கிற விதம் பார்க்கும்போது அதுதான் அவருடைய தனிப்பெரும் கருணை. இதை வந்து அழகாக சொல்லி புரிய வைக்கிறது அப்படிங்கிறது. இதுக்கு இந்த பர்டிகுலர் இதுக்கு கேசவ ஒரு அருமையான ஆஞ்சநேயர் படம், துளசி மாலை போட்டு அந்த அபயஹஸ்தத்தோட அது அஞ்சலி படமா இருக்கிற ஒரு ஆஞ்சநேயரை வரைஞ்சிருக்காரு. அந்த அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஆஞ்சநேயருடைய முகத்துல என்ன ஒரு அருமையான அந்த ஒரு அடிமைன்னு சொல்லக்கூடிய அன்புக்கு நான் அடிமை ராமன் கிட்ட அப்படின்னு காமிக்கிற அந்த முகம் தெரியும். அதே மாதிரி வார வாரம் வந்து வில்லிசை சுப்பு ஆறுமுகம் சமீபத்துல காலம் சென்ற அந்த மாபெரும் வில்லுப்பாட்டு கலைஞன், அவர் வந்து காஞ்சி மடத்தினுடைய ஆஸ்தான வித்வான். அவர் பெரியவர், அவர் பேர்ல ரொம்ப அன்பு வச்சிருந்தாரு. ஏன்னா நீ வந்து தமிழ்ல உனக்கு அப்படி இருக்குன்னு அவர் ஒரு ஒவ்வொரு தடவையும் சொல்லும் போது ஒரு ஸ்லோகத்தை சொல்லுவார். ஸ்லோகம் மாதிரி விஷயத்தை சொல்லி, அம்பிகையே எனக்கு வந்து மிக அதிகமாக கவலை இருக்கு, நீ உன்னுடைய வலது கால் பெருவிழலால் அந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற அந்த வாவை அழிச்சிடு, கலை மட்டும் என் மனசுல தங்கட்டும் அப்படின்னு சொல்லுவார். பெரியவருக்கு அது ரொம்ப பிடிச்சி போய் உடனே சொன்னாராம், அம்பாள் வாவை அழிச்சிட்டா இனிமே உனக்கு கலை மட்டும்தான், உன்னோட வில்லுல எடுத்துக்கிட்டேன்னா உன்னுடைய வில் ராமனோடது, அது உங்ககிட்ட இருக்கு, நீ அடிக்கிற உடுக்கை சிவனோடது. ஸோ சவுத் நார்த் இன்டெகிரேஷன் ரெண்டுமே உன்னோட வில்லுல இருக்கு. அந்த வில்லு உன்னை கடைசி வரைக்கும் காப்பாற்றும், நீ வில்லு பாட்டுக்காகவே பிறந்தவன் அப்படின்னு சொல்லி நிறைய கதைகளை இதை சொல்லு அதை சொல்லுன்னு அவரை பழக்கப்படுத்தி ஒவ்வொரு தடவை வரும்போதும் கதை சொன்னியான்னு கேட்டு அவரை அந்த அளவுக்கு கௌரவப்படுத்தினது அதை சொல்றாரு அவரு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லும்போது அவருடைய அந்த சோசியல் கருத்துக்கள்னு சொல்லக்கூடிய நார்த் சவுத் இன்டெகிரேஷன்லாம் எப்படி இவரால் சாதாரணமாக சொல்ல முடியுதுன்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதுதான் அந்த இடத்துல தெய்வத்தோட தனிப்பெரும் கருணை. அதே மாதிரி இந்த சமையல்னு நான் அந்த வடையை பற்றி சொன்னேன்ல, சமையலை பற்றி பெரியவர் அது ஒரு அழகான விளக்கம் சொல்லுவார். எப்படி நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல விளக்கமாக சொல்லுவாங்க. குழம்புல ஆரம்பிக்கிறீங்க, ஏன் குழம்புது? குழம்புல ஏன்னா அதில் நம்ம தான்னு சொல்கிறோம், அதுக்கு குழம்புல இருக்கிற காய்.
தான் இருக்கு, தான்ற அகங்காரம் இருக்கிறதுனால தான் குழம்புறீங்க. அது முடிச்ச உடனே கொஞ்சம் தெளிவு ஏற்படுது. தெளிவா என்ன? உடனே ரசம். ரசம் வந்து தெளிஞ்சு மேல ரசம் ஆயிடுது. ரசம் அடுத்தது என்ன ஆகும்? மோர். மோர் ஏற்கனவே ரசம் வந்து தெளிவு பிளஸ் ரொம்ப நீர்க்காயிடுது, மோர் அதனினும் நீர்க்காயிடுது. இது மூணுத்தையும் நீங்க முடிக்கும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை என்ன? பாயசம் அப்படிங்கிற ஒரு இனிப்பான நிலை. அதுதான் நம்ம ச- முன்னோர்கள் நம்ம சாப்பாட்டிலேயே அதை வச்சாங்க அப்படின்னு பெரியவர் அந்த விளக்கம் சொல்லும்போது அடுத்த முறை நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு இது கண்டிப்பா நினைவுக்கு வராம போகாது. விஎஸ்வி இந்த இடத்துல சொல்றாரு, இவ்வளவுதான் எல்லாம் சொன்னாலும் நம்ம வந்து இன்னைக்கும் தான் அந்த குழம்புல தானே ஆரம்பிக்கிறோம், நம்ம இன்னும் அந்த குழப்பத்துல இருந்து வெளில வரலையேன்னு அவர் ஏக்கமா முடிக்கிறார் அந்த அந்த பர்டிகுலர் போர்ஷனை. அதுதான் விஎஸ்வியோட டச். ஸோ இந்த சாப்பாட்டில இருந்தாவது நம்ம அதுல இருந்து மாறிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். ரமண மகரிஷி வந்து ரமணரும் பெரியவாரும் சந்திச்ச ஒரு சந்தர்ப்பங்கள் உண்டு. அந்த ரமணரை வந்து தன்னுடைய குருவா பால் பிரண்டன் ஏத்துக்கிட்டாருன்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த நிகழ்வு ரொம்ப அருமையா நடந்த விஷயம். அதை இவர் தன்னுடைய புத்தகத்துல விளக்குறார். பால் பிரண்டன் இந்தியாவுக்கு வந்துட்டு, நான் கிளம்ப போறேன் ஊருக்கு, நாளைக்கு எனக்கு இது லண்டன் போறதுக்கு கப்பல் அப்படின்னு சொல்லி சென்னையில வந்து தங்கியிருக்காரு. அவர் தங்கும்போது அப்போ அவருக்கு வந்து காஞ்சிபுரத்துக்கு கூட்டு போறதுக்கு அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருக்காரு. காஞ்சிபுரத்துல போய் பெரியவரை மீட் பண்றாரு. மீட் பண்ண உடனே அவருக்கு இடம் கொடுத்து எதுவுமே பேசல, அமைதியா உட்காந்துருக்காரு பெரியவர். கொஞ்ச நேரம் பொறுத்து என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட உடனே அவர் வந்து சொல்றாரு, நான் இந்தியா ஃபுல்லா ஏகப்பட்ட மத குருமார்களை பார்த்து பேசி எல்லாம் பண்ணேன், ஆனா எனக்கு இங்க இருந்த மாதிரி ஒரு அமைதியோ எதுவுமே கிடைக்கல. நான் வந்து உங்களை என்னுடைய குருவா ஏத்துக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை, என்னுடைய சிஷ்யனா ஏத்துக்கங்கன்னு சொல்றாரு. அப்போ அவர் சொல்றாரு, நான் மடாதிபதி, நான் ஒருத்தனை சிஷ்யனா ஏத்துக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டம், ஆனா உனக்கான குரு திருவண்ணாமலையில இருக்காரு, அவர்கிட்ட நீ போ, உன்னை அவர் சிஷ்யனா ஏத்துப்பாருன்னு சொல்றாரு. ஆஹ் இல்லையே, நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்பணும், எல்லாத்தையும் பண்ணிட்டேனே நானு அப்படின்னு. நீ போயிட்டு போனீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்துட்றாரு பெரியவர். இவர் வந்து ஹோட்டல்ல வந்து படுத்துன்றாரு. படுத்ததுக்கு அப்புறம் ராத்திரி ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்கும், நடுராத்திரி. திடீர்னு இவருக்கு முழிப்பு வருது. பார்த்தா இவர் பக்கத்துல பெரியவர் நிற்கிறார். அதை அவர் விளக்கம் சொல்றார், பால் பிரண்டன் சொல்றாரு, நான் ஒருவேளை அது கனவோ அப்படின்னு கண்ணெல்லாம் தொடச்சின்னு பாக்குறேன், கையெல்லாம் கீழ்றேன், வலிக்குது, எல்லாம் பண்ணுது. சோ அந்த உருவம் நிக்குது. திருவண்ணாமலைக்கு போலையா, திருவண்ணாமலைக்கு போகாம தான் கிளம்ப போறியா அப்படின்னு அந்த ரெண்டு தடவை அந்த உருவம் கேட்டுட்டு மறைஞ்சிடுது. அப்ப எனக்கு வந்து இது என்னடா இப்படி ஒரு உத்தரவு வந்திருக்கே, சரி நம்ம பிளானை கேன்சல் பண்ணிடலாம், நாளைக்கு வேற ஏதாவது வழி இருக்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில அவர் எழுந்த உடனே இவருக்கு இவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு ரிசப்ஷன்ல வெயிட் பண்றாருன்னு இவருக்கு மெசேஜ் வருது ரூம்ல.
க்ளோஸ் பண்ணதும் என்னென்ன, நான் திருவண்ணாமலைக்கு போறேன், அதனால தான் உங்களை கூட்டுன்னு போலான்னு வந்தேன்னு சொல்றாரு. அப்போ பால் பிரண்டன் சொல்லிட்டார், this is divine கால், இது தெய்வ செயல், இதை நம்ம மீற முடியாது, பிளானை தள்ளி போடலாம், கேன்சல் பண்ணலாம்னு சொல்லிட்டு திருவண்ணாமலைக்கு போயிடுறாரு. திருவண்ணாமலைக்கு போய் ரமணர்கிட்ட சரணடைந்து தன்னுடைய சந்தேகத்துக்கெல்லாம் அவர் விளக்கம் அவர் கொடுத்தாரு, வெறும் பார்வையாலே கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அங்கேயே கொஞ்ச நாள் இருந்து திரும்ப திரும்ப இந்தியாவுக்கு வந்து ரமணர்கிட்ட இருந்து ரமணரை பத்தி பால் பிரண்டன் தன்னுடைய நாட்டில் சொற்பொழிவுகள், புத்தகங்கள், நியூஸ் பேப்பர் அதிலெல்லாம் எழுதினதுக்கு அப்புறம் அப்பதான் ரமணருக்கு ரமணர் வந்து எல்லா அகில உலகம் எங்கும் அவரை பத்தி எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது. நிறைய பேர் வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய வெளிநாட்டு இவங்க வந்து அவருடைய சன்னியாசியா அவர்கிட்ட சிஷ்யர்களாக மாறினாங்க. பால் பிரண்டனுக்கு காமி தன்னுடைய ரகசிய தேடல், இந்தியாவில் ரகசிய தேடல், my secret searches in India அப்படின்னு சொல்லி அவர் இப்போ எழுதின புத்தகத்துல இதை ரொம்ப விளக்கியிருக்காரு. அதை அழகா எடுத்து இந்த இடத்துல விஎஸ்வி அதை பத்தி கொடுக்குறாரு. கொடுக்கும்போது என்ன அப்படின்னு ரொம்ப முக்கியம்னா, பெரியவர் அடிக்கடி ஒரு பாயிண்ட் சொல்லுவார், திருவண்ணாமலையில மூணு லிங்கம் இருக்கு. என்ன மூணு லிங்கம்? அருணாச்சலம் முதல் லிங்கம், ரமண மகரிஷி ரெண்டாவது லிங்கம், சேஷாதிரி சுவாமிகள் மூணாவது லிங்கம். திருவண்ணாமலைக்கு போறவங்க எல்லாருமே இந்த மூணுத்தையும் பார்க்கணும். ரமண மகரிஷி ஆசிரமத்துக்கு முன்னாடியே சேஷாதிரி சுவாமிகளுடைய சமாதி இருக்கு, ஆசிரமம் இருக்கு. ரமணர் வந்து அங்க வைக்கிறதுக்கு எல்லாம் வரும்போது ஒரு படம் ஒண்ணு அதுக்கு ரெடி பண்றாங்க சேஷாதிரி சுவாமிகள் ஆசிரமத்துக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து அவர் சொல்றாரு, பரணிதரன் வந்து அன்பேர்களை எழுதிட்டு, ஏண்டா நான் சேஷாதிரி சுவாமிகள் மாதிரி வருவேனா அப்படின்னு சொல்லி அவர் மாதிரியே உட்கார்ந்து காமிக்கிறார். பரணிதரன் சொல்றார், ஒரு நிமிஷம் அவர் வந்து மகா பெரியவரா சேஷாதிரி சுவாமிகளானே எனக்கு தெரியல, இந்த அற்புதமான காட்சி எனக்கு கிடைச்சிது. அந்த அற்புதமான காட்சி உங்களுக்கும் கிடைக்கும். ஏன்னா கேசவ் அதை படமா வரைஞ்சிருக்காரு இந்த ஒரு இதுக்காக. அப்படி ஒரு அமைப்பு யாருக்கும் கிடையாது. இதுல ரெண்டாவது விஷயம் என்ன புரியுதுன்னா, மகா பெரியவரை நம்ம நடமாடும் தெய்வம்னு சொல்றோம். அவரே என்னால சேஷாதிரி சுவாமிகள் மாதிரி வர முடியுமான்னு பரணிதரன் கேட்டாருன்னு சொன்னா, அப்ப சேஷாதிரி சுவாமிகள் எந்த நிலைமையில இருந்திருக்காங்கிறதையும் பாருங்க. இது ரெண்டுமே நம்மளுக்கு வந்து ஒரு சிலிர்ப்பை ஊட்டி ஒரு புது விதமான அனுபவத்தை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி இந்த பர்டிகுலர் இதுல ஒரு அருமையான பிளானிங் பத்தி ஒரு மேனேஜ்மெண்ட் லெசன் ஒன்று இருக்கு. பெரியவர் வந்து விஜய யாத்திரை பண்ணார் ஆல் ஓவர் இந்தியா. அதுக்கு முன்னாடி ஒருத்தர் போய் எல்லாம் பார்த்துட்டு வரணும்னு சொல்லிட்டு ஆனந்த் சர்மா அப்படின்னு ஒருத்தர் செலக்ட் பண்ணார். ரொம்ப பாக்கியவான் அவர். ஏன்னா அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருந்தார், பத்து கட்டளை கொடுத்தார் பெரியவர் அவருக்கு, இது மாதிரி பண்ணணும், போகும்போது நீ கால்நடையா போகணும், வரும்போது ட்ரெயின்ல வரணும், இங்கே தான் சாப்பிடணும், இங்கே தான் இறங்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அவர் அதை பண்ணி ஆறு மாசம் முடிச்சு டிராவல் முடிச்சு திரும்பி வந்து பெரியவருக்கு சொன்ன தான் அவர் வந்து அதே வழியில தன்னுடைய விஜய யாத்திரை ஆரம்பிச்சார்.
இந்த காலத்துல அரசியல்வாதிகள் நான் இங்க போறேன் அங்க போறேன் யாத்திரை பண்றேன் அதை பண்றேன் எல்லாம் சொல்றாங்க. எல்லா வசதியும் இருக்கிற காலம். அவர் யாத்திரை போகும்போது அந்த வசதி கிடையாது. அவர் மூணாவது தடவையெல்லாம் யாத்திரை போகும்போது அவர் ரொம்ப வயசானவர் அப்ப. ஆனா விடாம அந்த காலா காலாலே என்டையர் இந்தியாவை நடந்து வந்தவர். அதனாலதான் காந்தி வந்து அவர்கிட்ட பேசும்போது சொன்னாராம், அவர் சொன்னா இந்தியாவே சொன்ன மாதிரி, அவருக்கு தெரியாத இடமே கிடையாது இந்தியாலன்னு காந்தி சொன்னாராம். அந்த மாதிரி கிட்டத்தட்ட அந்த யாத்திரையை முடிக்கிறதுக்கு இருபத்தோரு வருஷம் ஆயிருக்கு. அந்த இருபத்தோரு வருஷம் கூட இருந்து அவருக்கு சேவை பண்ணவங்க எவ்வளவு பாக்கியவான்கள். அது எல்லாத்தையும் மிக அருமையா தொகுத்து அந்த இடத்துல அவருடைய யாத்திரையா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவர் வந்து ரொம்ப அதிகமா பாராட்டின ஒரு விஷயம் அன்னதானம். மடத்துல இப்பயும் அது நடந்துட்டு இருக்கு. நீங்க இப்பயும் மத்தியானம் போனீங்கன்னா அந்த சந்திரமௌலீஸ்வரர் பூஜை முடிஞ்சோடனே எல்லாரும் சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அந்த இது வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதை தன்னுடைய வாழ்நாள் கடமையா பண்ணவர் ஒருத்தர் அன்னதான சிவன். அவர் பேரே அன்னதான சிவன். எப்படின்னா அவருக்கு சொத்து எதுவும் கிடையாது, வெறும் ஒரு அரை துண்டு தான் கட்டிக்கிட்டு இருப்பார் இடுப்புல. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் மகாமகத்துக்கு சாப்பாடு பண்ணி போட்டிருக்காரு. மகாமகத்துல எவ்வளவு கூட்டம் வரும். அவர் எல்லா பொருள்களையும் எல்லார்ட்டையும் போய் கையேந்தி கேட்பார், எனக்கு இது மாதிரி பண்ண போறேன், அன்னதானம் போறேன், கொடுங்க கொடுங்கன்னு. எல்லாரும் அவருக்கு கொடுக்கறத வச்சு சமையல் பண்ணி அங்கேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு கையில எதுவும் இல்லாம தொடச்சி வந்துருவார். கையில எந்த பொருளும் இல்லாம வாழ்ந்தவர். அந்த அன்னதான சிவன் பெரியவர்கிட்ட வந்து எல்லாம் பண்ணி வார அவர் வந்து நேரா பேசி உடம்ப பார்த்துக்குங்க, இது மாதிரி பண்ணுங்கன்னுலாம் சொல்லிட்டு அதே மாதிரி லெட்டர் எழுதி போடுவாராம். பெரியவர் இப்போ எப்படி இருக்கீங்க, உடம்ப பார்த்துக்கங்க, வயிற்றுக்கு இது இல்லாமல் இதை சாப்பிடுங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, இதெல்லாம் ஒழுங்கா நடக்குதான்னு பார்க்கறதுக்கு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, நான் அவர்கிட்ட பேசுறேன். அப்போ அவர் சொன்னார், சிவனுக்கு வந்து என் பேர்ல ரொம்ப அக்கறை உண்டு, அதனாலதான் அவர் சொல்றாருன்னு பெரியவர் அதுக்கு மதிப்பு கொடுத்து அது மாதிரி சொல்லுவாராம். ஒரு தடவை அன்னதான சிவன் இதுவாயிட்டார், சிவபதம் அடைஞ்சிட்டார். அவர் அவர் பண்ணியிருக்கிற கைங்கரியத்துக்கு மோட்சத்துக்கு தான் போவார்னு பெரியவர் சொன்னார்னு குறிப்பிடுறார். பெரியவர் வாயாலே ஒருத்தர் மோட்சத்துக்கு போறாருன்னு சொன்னா அதோட வேற என்ன வேணும், சிவனுக்கு அது கண்டிப்பா கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்றதுதான் அவருடைய முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி ஒரு விஷயங்கள்ல ஐம்பதாவது இந்த புத்தகத்துல ஐம்பதாவது அத்தியாயமா வர்றது கனகாபிஷேகம். பெரியவருக்காக நடந்த ரெண்டு கனகாபிஷேகம். அது நம்ம அந்த ரெண்டாவது கனகாபிஷேகம் நூறு வயசுல நடந்ததை எனக்கு நேரா பார்க்க பாக்கியம் கிடைச்சிருது. அந்த ரெண்டு கனகாபிஷேகத்தை பத்தி ரொம்ப அழகா பரணிதரனுடைய வார்த்தைகள்லயே அதை விவரிக்கிறார். அதை படிக்கிறதுக்கு வந்து அந்த சந்தர்ப்பத்துல பார்க்க முடியாத ஆளுங்க சில விஷயங்கள் இன்னும் யூடியூப்ல இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது கனகாபிஷேகம் நூறாவதுக்கு பண்ணது. ஸோ அது எப்படி நடந்தது என்னங்கிறத நம்ம அழகா தெரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு ஒன்று ஒன்றும் அந்த விஷயங்கள் என்னன்னா, அவருக்கு விஎஸ்வி எழுதுறதுக்கு பெரியவர் வாழ்க்கை வரலாறா, வாழ்க்கை வரலாறுக்காக இவருடைய எழுத்தான்ற மாதிரி இது ரெண்டும் ஊடும் பாவமா அழகா ஒரு பெரிய பட்டு சால்வை மாதிரி அதை நெஞ்சு கொடுத்துருக்காரு. அவர் நெஞ்சு கொடுத்த அந்த அருமையான சால்வையை அந்த யதிராஜர், யதிராஜர்னா சன்னியாசிகளுக்கெல்லாம் அரசர்ன்ற மாதிரி, அது கூட ஒத்துக்க மாட்டார் பெரியவர். ஏன்னா அவர் என்னைக்குமே எல்லா அற்புதங்களையும் பண்ணிட்டு அது காமாட்சி பண்ணது, அது அவர் பண்ணார், விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்னார், அவருக்கு சரியா போச்சு அப்படின்னு சொல்லி அதை அப்படியே தள்ளி விடக்கூடிய அந்த தன்மை பெரியவருக்கு உண்டு. நீங்க எந்த பெரியவர் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை படித்தாலும் இதை பார்க்கலாம். அதை விஎஸ்வி அவர்களும் அதை சொல்லியிருக்காங்க. அந்த அருமையான ஒரு பட்டு சால்வையை தன் மேல சார்த்தி கொண்டு விஎஸ்விக்கும் இதை படிக்கக்கூடிய எல்லாருக்கும் தான் அனுகிரகம் கிடைக்கிற மாதிரி பண்ண அந்த விஷயம்தான் மகா பெரியவரின் கருணை அப்படின்னு நினைக்கிறேன். இந்த புத்தகத்தை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்ன நான் படிச்சு என்னெல்லாம் அதுல வியந்தேனோ அந்த விஷயத்தை நான் இங்க சொல்லியிருக்கேன். நீங்க செய்யக்கூடியது என்னன்னா, இதை உள்வாங்கி கொண்டு அந்த புத்தகம் எங்க இருந்தாலும் தேடி பிடித்து அதை படித்து உங்களுடைய ஆன்மீக வாழ்வில் நீங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்னு கேட்டுக்கிறது தான் என்னுடைய ஆசை. இன்னொரு புத்தகம், இன்னொரு ஒரு என்னுடைய அனுபவத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வேங்கடகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.